கோவை பந்தயசாலை பகுதியில் நீரிழிவு நோயால் பாதித்த குழந்தைகள் உட்பட 1500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற குழந்தைகளுக்கான நீரிழிவு நோய் விழிப்புணர்வு ஓட்டப்பந்தயம் கிட்டத்தான் 2024 என்னும் தலைப்பில் நடைபெற்றது. இந்தியாவில் நாளுக்கு நாள் குழந்தைகளுக்கான நீரிழிவு நோய் அதிகரித்து வருகின்றது. இதுகுறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் Rotary E Club of Metro Dynamic மற்றும் இதயங்கள் அறக்கட்டளை இணைந்து கோவை பந்தயசாலையில் 250க்கும் மேற்பட்ட நீரிழிவு நோயால் பாதித்த குழந்தைகள் உட்பட 1500க்கும் மேற்பட்டோர் நீரிழிவு நோய்க்கு எதிராக விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியானது கிட்டத்தான் 2024 என்னும் தலைப்பில் இரண்டாவது முறையாக நடைபெற்றது. இதனை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடி அசைத்து துவக்கி வைத்தார். மேலும் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய இதயங்கள் அறக்கட்டளையின் நிறுவனரும் நீரிழிவு நோய் தலைமை மருத்துவருமான கிருஷ்ணன் சுவாமிநாதன், ரோட்டரி இ கிளப் திட்ட இயக்குநர் ரேஷ்மா ரமேஷ் மற்றும் கிட்டத்தான் நிகழ்ச்சியின் தலைவர் சுஜய் ஆகியோர் கூறும் பொழுது, இந்தியாவில் டைப் 1 டயாபெட்டிக் குழந்தைகளுக்கான நீரிழிவு நோய் பாதிப்பானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. தமிழகத்தில் சுமார் 20,000 குழந்தைகளுக்கும் இந்திய அளவில் 5 லட்சம் குழந்தைகளுக்கும் இந்த பாதிப்பு இருக்கின்றதாக ஆய்வுகள் கூறுகின்றது. 6 மாத குழந்தைகள் முதல் இந்த பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்கின்ற நிலையில் பள்ளி செல்லும் குழந்தைகள் 1% பேர் நீரிழிவு நோய்க்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இதற்கு காரணம் போதுமான விழிப்புணர்வு இல்லாமல் முறையான மருந்துகளை உட்கொள்ளாததுதான். இதனால் சிறு வயதிலேயே சிறுநீரகம் செயலிழப்பு, கண் பார்வை பறிப்போவது உள்ளிட்ட உடல் உபாதைகளுக்கு உள்ளாகின்றனர். முறையாக சர்க்கரை நோய்க்கு மருந்துகள் உட்கொண்டால் குழந்தைகள் உடல் நலம் பேணி வழக்கமான வாழ்க்கை நடைமுறையில் பயணிக்க முடியும். ஆனால் அது குறித்து விழிப்புணர்வு பெற்றோரிடமும் இல்லை. இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவையில் இரண்டாவது முறையாக குழந்தைகளை முன்னிலைப்படுத்தி நடைபெற்ற கிட்ஸ் வாக்கத்தான் கிட்டத்தான் 2024 விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டு நடத்தி வருவதாக கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து Rotary E Club of Metro டைனமிக்ஸ்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் கூட இன்றைக்கி வந்து நாங்கள் இதயங்கள் அறக்கட்டளையோடு இணைந்து இந்த கிட்டத்தான் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் இரண்டாவது ஆண்டாக பண்ணுறோம். சென்ற ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா 800க்கு மேல் குழந்தைகள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த வருடம் உண்மையாகவே நல்ல ரெஸ்பான்ஸு, 1500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த கிட்டத்தான் அப்படிங்கிறது எதுக்கு வருட வருடம் பண்ணுகிறோம் என்றால், இது வந்து குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை நோயை பற்றி ஒரு விழிப்புணர்வு. அதாவது நிறைய பேருக்கு வந்து அதை பற்றி நிறைய பயம் இருக்குது, விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. இது லைஃபுக்கே ஒரு பிரச்சனையா என்ன அப்படிங்கிறது. அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணி கொண்டு போனால் எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் இல்லை. என் கூட எங்கள் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் சார் இருக்கார். அவங்க தான் இதயங்கள் அறக்கட்டளை அவர் தான் ரெப்ரசன்ட் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே அவர் தான் நடத்துகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நிறைய குழந்தைகளை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நாங்களும் Rotary E Club of Metro டைனமிக்ஸ்லேருந்து எங்களோட சிஎஸ்ஆர் ஸ்பான்சர்ஸ் ப்ளஸ் நிறைய எங்களோட ஸ்பான்சர்ஸ் அவங்கெல்லாம் வெல்விஷர்ஸ் அவங்களெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து இந்த இன்சுலின், அதுக்கப்புறம் வந்து நீடல்ஸ், அப்புறம் குளுக்கோஸ் மானிட்டர் போன்ற அந்த டிவைசஸ் எல்லாமே நாங்கள் வந்து வழங்கியிருக்கிறோம். அது போக நாங்கள் வந்து ப்ராஜெக்ட் வானவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைக்கு ஒரு வருடத்துக்கு வேண்டிய இந்த டயபெட்டிஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு வேண்டிய மருந்துகள், அந்த இன்சுலின், அதுக்கு எல்லாத்துக்கும் வேண்டிய ஒரு ஸ்பான்சர், அதாவது ஒரு குழந்தைய வந்து ஸ்பான்சர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து எங்கள் வெல்விஷர் ஸ்பான்சர்ஸ் அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 125 குழந்தைகளை வந்து அடாப்ட் பண்ணியிருக்கோம் ஒரு வருடத்திற்கு. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட ப்ராஜெக்ட் ராசி சீட்ஸ் அவங்களோட சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவில் அவங்களுக்கு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கோம். டாக்டர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய வில்லேஜ் சைட்லலாம் இதை பற்றி அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க. ஸோ டாக்டர் அவரோட டீமோட அங்கே போய் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த குழந்தைகளுக்கு ஒரு blood sugar testing, basic test எல்லாம் பண்ணி டைப் 1 டயபெட்டிஸ் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது டாக்டர் போய் அங்கே கேம்ப் மாதிரி நடத்தி அங்கேருந்து குழந்தைகளை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு வேண்டிய ஹெல்ப் எல்லாம் நிறைய பண்ணுறாங்க. அவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்கள அந்த லைஃப் மேனேஜ் எப்படி பண்ணுறது. நீங்கள் இன்றைக்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குழந்தைகள், அதாவது டைப் 1 டயபெட்டிஸ் இருக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் இந்த ரன்னில் இருக்காங்க, இன்றைக்கி ஓடி இருக்காங்க. அவங்கள வந்து ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன் நிறைய பேருக்கு. ஏன்னா அவங்க வந்து லைஃப்பை வந்து மேனேஜ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு. அது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு பேரியரை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு தான் இதயங்கள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு.